1992 ஜாவா காடுகளில் பல இடங்களில் கேமராக்கள் வைக்கப்படுது. ஒரு வருடம் ஆய்வு நடத்தியும் அங்கே புலிகள் இருக்கிற எந்த தடயங்களும் கிடைக்கல. அதன் பிறகுதான் ஜாவன் புலிகள் முற்றிலுமாக அழிந்ததாக அரசாங்கமே அறிவிக்குது. ஆரம்ப காலகட்டத்தில் தனது உணவு தேவைக்காக மட்டும் வேட்டையாடிய மனிதன் தன்னோட பேராசையால் பல இனத்தை அழிச்சிட்டான். இப்படி அழிந்து போன பல இனங்களை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஜாவன் புலிகள் இந்தோனேசிய தீவான ஜாவாவை பூர்வீகமாக கொண்டது. 20ஆம் நூற்றாண்டோட தொடக்கத்தில் ஜாவாவில் மக்கள் தொகை வெகுவாக அதிகரித்தது. அவங்களோட உணவு தேவைக்காக காடுகளெல்லாம் அழிக்கப்பட்டு விவசாய நிலங்களாக மாற்றப்பட்டது. அந்த காடுகளை பாதுகாத்து வந்த ஜாவன் புலிகளை கொல்றதுக்கு பரிசுகளும் வழங்கப்பட்டது. ஆசியாவோட மற்ற புலி இனங்களை ஒப்பிடும்போது ஜாவன் புலிகள் சிறிதாக இருந்தது. நீளமான மற்றும் மெல்லிய கோடுகளை கொண்டிருந்தது. இந்த புலிகளானது குதிரை அல்லது நீர் எருமைகளோட கால்களை தன் பாதங்களாலே உடைக்கிற அளவுக்கு வலிமையானது. இப்படி ஒரு வலிமையான இனமே அழிஞ்சது. 1851 முதல் 64 வரை பாங்காக்கில் பிரிட்டிஷ் தூதராக இருந்த சர் ராபர்ட் எச் ஷாம்பர்க் என்பவரோட பெயரால் பெயரிடப்பட்டது தான் ஷாம்பார்க்கின் மான். 1938 இந்த மானோட கடைசி பதிவு கிடைச்சது. கடைசியாக எஞ்சி இருந்த ஒரு மானும் கோவில் இருந்ததாக கருதப்பட்டது. அதுவும் ஒரு குடிகாரனால் கொல்லப்பட்டது. அதோட அந்த இனமே அழிஞ்சதாக கருதப்படுது. இவைகள் பாலூட்டி இனத்தை சேர்ந்தவை. தோள்கள் அடர்ந்த பழுப்பு நிறத்தில் இருக்கும். வாலோட அடிப்பகுதி வெண்மையாக இருந்தது. ஆண் மான்களுக்கு கூடை போன்ற கொம்புகளும் பெண் மான்கள் கொம்புகள் இல்லாமலும் காணப்பட்டன. இந்த மான்கள் புல்வெளிகள் மற்றும் சதுப்பு நிலங்களில் வாழ்ந்து வந்தன. தாய்லாந்தில் வணிக ரீதியான அரிசி ஏற்றுமதி அதிகரித்ததோட மான்கள் வாழ்ந்த அனைத்து நிலங்களும் அழிக்கப்பட்டு விவசாய நிலமாக மாற்றப்பட்டது. 1932ஆம் ஆண்டில் காடுகளில் வாழ்ந்த மக்களால் அந்த இனம் அதிக அளவில் வேட்டையாடப்பட்டுச்சு. 2006ஆம் ஆண்டில் வெளியிடப்பட்ட அழிந்து போன இனங்களோட பட்டியலில் இந்த விலங்கும் இடம் பிடிச்சிருந்தது. இருந்தாலும் சில விஞ்ஞானிகள் இந்த இனம் இன்னும் இருப்பதாக ஆதாரத்தோட சொல்கிறாங்க.
இந்த உலகத்திலேயே மிகப்பெரிய பாம்பு எதுன்னு கேட்டால் நம்ம மனசில் தோன்ற ஒரே பதில் அனகோண்டா. ஆனால் பல மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னாடி வாழ்ந்த titanoboa இப்போ வாழ்கிற அனகோண்டாவை விட 4 மடங்கு பெரியது. அதாவது இதோட நீளம் 40 முதல் 50 அடி வரை இருக்கும்னு கருதப்படுது. சுமார் 58 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னாடி வாழ்ந்ததா சயின்டிஸ்ட் சொல்கிற இந்த titanoboa 1 metre அகலமும் 1135 கிலோ எடையும் கொண்டிருக்கும்னு சொல்கிறாங்க. நாம் நினைச்சே பார்க்க முடியாத அளவுக்கு பெரிய இனமான இவைகள் ஒரு நீர் யானையை முழுசாக முழுங்குற அளவுக்கு தாடைகளை விரிக்கக்கூடியவை. இந்த பாம்புகள் நன்னீரை அண்டிய சதுப்பு நிலப்பரப்பில் உயிர் வாழ்ந்தது. அதனால் அந்த நீரில் காணப்பட்ட மீன்கள், முதலைகள் மற்ற ஆமைகளை பிரதான உணவாக உண்டது. இவைகள் 60 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னாடியே காலநிலை மாற்றத்தால் அழிந்து போனது. quagga என்பது தென்னாப்பிரிக்காவை பிறப்பிடமாக கொண்ட சமவெளி வரிக்குதிரையோட அழிந்து போன கிளை இனமாகும். விவசாயிகள் தங்கள் கால்நடைகளுக்கு காவலாக இந்த குவாக்களை பயன்படுத்தினாங்க. ஏன்னா கால்நடைக்கு ஆபத்து விளைவிக்கிற உயிரினங்களை தாக்கும் சக்தி வாய்ந்தது இந்த குவாக்கள். இந்த இனம் 19ஆம் நூற்றாண்டோட பிற்பகுதியில் அழிந்து விட்டது. இது ஒரு தனித்துவமான இனமாக நீண்ட காலமாக கருதப்பட்டது. இவைகள் மற்ற வரிக்குதிரைகளை போல கருப்பு வெள்ளை கோடுகள் இல்லாமல் உடலோட முன்பகுதியில் பிரவுன் மற்றும் வெள்ளை நிற கோடுகளையும் பின்பகுதியில் பழுப்பு நிறமாகவும் கோடுகள் இல்லாமலும் இருந்தது. பின்புறமாக இருந்து பார்த்தா குதிரை போன்ற தோற்றத்தை கொண்டிருந்தது. இவைகளை டச்சுக்காரர்களும் ஆப்பிரிக்கர்களும் அதோட தோல் மற்றும் இறைச்சிக்காக வேட்டையாடினாங்க. அதிக அளவு வேட்டையாடப்பட்டனால இவை அழிவை நோக்கி போனது. ஒரு சில குவாக்கள் உயிரியல் பூங்காவுக்கு கொண்டு செல்லப்பட்டது. ஆனால் இவைகளோட இனப்பெருக்க திட்டங்கள் தோல்வியடைந்தது. 1878ஆம் ஆண்டுல காடுகளில் வாழ்ந்தவை முற்றிலுமா அழிந்தன. கடைசியா இருந்த ஒரே ஒரு குவாக்கா 1883ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 12ஆம் தேதி ஆம்ஸ்டர்டோம்ல இறந்தது. இதோட இந்த இனமே அழிந்ததா கருதப்படுது. வரலாற்றிலேயே மனிதர்களால் அழிக்கப்பட்ட முதல் டால்பின் இனம் baiji dolphin. இது சீனாவில் இருந்த நன்னீர் டால்பின் இனமாகும். சீன அரசு மீன்பிடித்தல், போக்குவரத்து மற்றும் நீர் மின்சாரத்திற்காக ஆறுகளை அதிக அளவு பயன்படுத்தினால இந்த வகை டால்பின்களோட எண்ணிக்கை வெகுவாக குறைஞ்சது. மீனவர்களுக்கு காவல் தெய்வமாக கருதப்பட்ட டால்பின் வகைகள் அழியும் பட்டியலில் இடமும் பிடித்தது. 1970களில் டால்பின்களோட ஆபத்து நிலையை உணர்ந்த சீனா அவைகளை பாதுகாக்க பல நடவடிக்கைகளை மேற்கொண்டது. 1978 நன்னீர் டால்பின் ஆராய்ச்சி மையத்தை சீனா நிறுவியது.
டால்பின்களை பிடித்து அவைகளை காப்பகத்துக்கு மாற்றும் முயற்சி மேற்கொள்ளப்பட்டது. இருந்தும் அவற்றை பிடிப்பது கடினமாக இருந்தது. 1980ஆம் ஆண்டு இவைகள் முற்றிலுமா அழிந்ததாக கருதப்பட்டது. கடைசியாக எஞ்சியிருந்த ஒரே ஒரு டால்பின் 2002ஆம் ஆண்டுல இறந்தது. ஆகஸ்ட் 2007ல ஒரு நபர் சீனாவோட யாங்சி நதியில ஒரு பெரிய வெள்ளை விலங்கு நீந்துவதை படம் பிடித்தார். அது அழிந்து போனதுன்னு கருதப்பட்ட baiji டால்பினா இருக்குன்னு கருதப்படுது. இந்த ஒரு நிகழ்வை தவிர கடந்த 40 வருடங்களா ஆதாரங்கள் எதுவுமே கிடைக்கல. இயற்கை ரசித்து ரசித்து உருவாக்கிய உயிரினங்களை அழிப்பதற்கு நமக்கு எந்த உரிமையும் கிடையாது. இந்த இயற்கையை பாதுகாப்பதே அவைகள் தான். பார்ட் 1 வீடியோவை பார்க்காதவங்க கண்டிப்பாக அதையும் பாருங்கள். அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மேற்கு தொடர்ச்சி மலையில் இணைந்திருங்க. நன்றி.